இந்த கொப்பரையை வச்சு நம்ம வந்து பொடி வந்து எப்படி அரைக்கலான்றதை வந்து பார்க்கலாம். வீட்டிலே இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லி dosa க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இது இருந்துச்சு, கொப்பரை ஆயிடுச்சு, அதனால் நான் இதை வந்து பொடி பண்ணலான் இருக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் நான் வேர்க்கடலை, இது வந்து பொட்டுக்கடலை, நம்ம வந்து உடச்ச கடலை இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் முழு கடலை எடுத்துகிட்டு இருக்கேன், வீட்டில் இருந்தது. பூண்டு வந்து தோலோடு இருந்தால் வாசனையாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு, காஞ்ச மிளகாய் இருந்தாலும் காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம், பொடி இருந்தாலும் பொடி போட்டுக்கலாம். பொடியும் இன்னும் நல்லா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வந்து லைட்டாக எல்லாத்தையும் வறுத்துட்டு மிக்சிலையும் கொஞ்சம் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நமுத்து போகாமல் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அதுக்காக தான் ரொம்ப வறுக்க வேண்டாம், ரொம்ப செவக்க வேண்டாம், கொஞ்சம் கிறிஸ்பாக இருந்தால் போதும். இந்த பொட்டுக்கல்லையும் கொஞ்சம் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நமுத்து போகாமல் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அதுக்காக தான் ரொம்ப வறுக்க வேண்டாம், ரொம்ப செவ. இப்போ இது கூட நான் வந்து இந்த பூண்டையும் வந்து கல் உப்பையும் சேர்த்துக்கிறேன் நான். இதையும் நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். நம்ம பூண்டு வந்து கொஞ்சம் கிறிஸ்பாக ஆகணும், இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். வறுத்தா அது அதோடய ஸ்மெல்லே வந்து தனி தான். அதனால் இதை பூண்டை வந்து நம்ம கொஞ்சம் நல்லாவே வறுத்துக்கலாம்.
இப்போ தேங்காய் வந்து இந்த மாதிரி வந்து உடையணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். இதில் வந்து நான் மிளகாத்தூளும் இதுவும் வந்து பருப்பு இதெல்லாம் இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தேங்காயை வந்து அரைச்சிக்கலாம்.
koppara thengai podi வந்து இப்போ வந்து தயாராகிடுச்சு. இது கை வைக்கக்கூடாது, நான் கை வந்து நல்லா ட்ரையாக இருக்கிறதுனால நான் வச்சு காமிக்கிறேன். நான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது இந்த அளவுக்கு போதும். ரொம்ப ஓவராக நைஸாக அரைச்சாலும் பிடிக்காது. இது ஒவ்வொருத்தருக்கும் உங்களுக்கு அப்படி தான் பிடிக்கும்னா அது மாதிரி அரைச்சிக்கோங்க. இதில் வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் வந்து போட்டிங்கன்னா நல்லது. இல்லை தூள் பெருங்காயம் கூட போடலாம். கட்டி பெருங்காயம் தான் வாசனையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஒரு ஷேரும் போட்டுருங்க. மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நன்றி.